அப்போஸ்தலனாகிய பவுல் படித்த, யாருடைய பாதத்தின் கீழிருந்து படித்தான் அந்த கமாலியேல் சொல்றாரு, உன்னை கவனிங்க, இந்த இயேசுவை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, இது தேவனால் உண்டானது இல்லை என்றால் கொஞ்ச நாள் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆயிரும், அது ஓஞ்சிரும். அவங்கள அடிக்காதீங்க, விட்டுருங்க, ஒண்ணுமே நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்துல இந்த சுவிசேஷம் தேவனால் உருவாக்கப்பட்டது உண்மை என்றால் நீ எவ்வளவுதான் அடிச்சாலும் எத்தனை பேரை தான் கொலை செஞ்சாலும் எவனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதுதான் பரிசுத்த ஆவியானுடைய நடத்துதல். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பரிசுத்த ஆவியானவர் அவர் தேவன். கையை உயர்த்தி சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவர் அவர் தேவன். ஆமென். இயேசு சொன்னார், நீ என்ன விசுவாசிக்கலைன்னா ஆக்கினைக்கு தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. 19வது வசனம், யோவான் 3:19 ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷனுடைய கிரியைகள் எப்படி இருக்கு? பொல்லாதவைகளா இருக்கு. நான் தான் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். எவ்வளவு இடங்கள்ல உவமைகள் மூலமாய் இன்னும் நேரடியாவே பேசுறாரு. ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகத்தில் ஒளி வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் எப்படி இருக்கு? பொல்லாதவைகளாக இருக்கிறது. அவர்கள் ஒளியை பார்க்கணும் எதை விரும்புறாங்க? இருளை விரும்புறாங்க. அந்த இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாயிற்று. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், இயேசுவை பகைக்கிறான். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த கிருபை நாட்களில் இருக்கிற மிகப்பெரிய பாவம் இயேசுவை பகைப்பது, இயேசுவை நிராகரிப்பது, இயேசுவை விசுவாசியாமல் இருப்பதுதான் பாவம். இதனால தாங்க பாரத்தோடு போய் நிற்கிறோம். இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள், இயேசுவை ரட்சகர், இயேசுவை அல்லாமல் வழி இல்லை. அவன் அடிச்சாலும் சரி, அவன் நம்மளை ஏளனம் பண்ணினாலும் சரி, அவன் நம்மளை அல்லேலூயா கூட்டம்னு சொன்னாலும் சரி, விக்கிரகத்துக்கு முன்னால நிக்காத, உண்மையான தெய்வத்துக்கு முன்னால வா, ஆவியோடு உண்மையோடு ஆராதி. ஏன் சொல்லுகிறோம்?
நீ செய்கிறது மிகப்பெரிய பாவம். இந்த இயேசுவை மறுதலிக்க மறுதலிக்க நீ பாவம் செய்து கொண்டே இருக்கிறாய். நினைத்திராத நேரத்தில் உனக்கு மரணம் சம்பவித்தால், இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் நீ மரணத்தை சந்தித்தால், ஓ நித்திய நித்திய காலம் நரகத்தில் போய் விடுவாயே. அந்த பாவத்தை செஞ்சிராத. இதுதான் சுவிசேஷத்தின் பாரம். எதுக்கு நம்ம அடிக்கப்படணும்? நம்ம ஒரு சின்ன கூட்டத்தை சேர்த்துட்டு அப்படியே அல்லேலூயா சொல்லிட்டு போயிடலாமே. என் ஜனங்கள் பாவத்தில் அறியாமையினால சங்காரமாகி கொண்டிருக்கிறார்கள். இயேசுவை மறுதலிப்பது பாவம் என்கிற அறிவு இல்லாமல் அறியாமையில் சங்காரித்துக் கொண்டிருக்கிறாங்க. அதனால தானே தாகத்தோடு பாரத்தோடு போய் நிற்கிறோம். ரட்சிக்கப்படு ஜனமே, மனம் திரும்பு ஜனமே. என்ன சொன்னாலும் சரி, மத பிரச்சாரம் என்று சொன்னாலும் சரி, மத மாற்றம் பண்றேன்னு சொன்னாலும் சரி, ஆனா சுவிசேஷத்தை சொல்ல இயேசு எங்களுக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். ரட்சிக்கிறது நாங்கள் அல்ல, சுவிசேஷத்தை அறிவிக்கிறது எங்களுடைய கடமை. பவுல் சொல்லுகிறார், எனக்கு நேரம் இருந்தாலும் நேரம் இல்லைன்னாலும் சுவிசேஷத்தை அறிவிக்கிறது என் மேல விழுந்த கடமை. பவுல் நட்டாலும் அப்பல்லோ நீர் பாய்ச்சினாலும் விளைய செய்கிறது கர்த்தர். நான் சொல்லுவேன், பரிசுத்த ஆவியானவர் உணர்வை கொடுப்பார். நான் யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். ஆனா சுவிசேஷத்தை சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்றாகிலும் ஒரு நாள் அந்த ஆவியானவர் உன்னை உணர்த்துவார், நீ செய்கிறது பாவம் என்று உணர்த்துவார். பவுலுக்கு அப்படிப்பட்ட உணர்வு வந்தது. இயேசு சொன்னாரு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. உணர்வடைஞ்சிட்டார். பவுல் சொல்லும்போது அழகான வார்த்தை சொல்லுவார் பாருங்க. என்கிட்ட நான் நியாயப்பிரமாணத்தின்படி எவனாவது ஒரு மனுஷன் என்கிட்ட குற்றம் சாட்ட முடியுமா? முடியாது. நான் அவ்வளவு பெர்ஃபெக்டா கடைபிடிச்சிட்டே வரேன். ஆனா பவுல் இன்னொரு இடத்துல எழுதும் போது சொல்றார், பாவிகளிலும் பிரதான. எப்படி இந்த உணர்வு வந்துருச்சு? பரிசுத்தாவியானவர் ஒரு மனுஷனை சொல்றாரு, நீ எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் அந்த இயேசுவுக்கு நிகரான பரிசுத்தத்துல உன்னால தொட முடியாது. பாவிகளில் பிரதான பாவி நான். இயேசு வருகிறதற்கு முன்னால நான் பெர்ஃபெக்ட்னு நினைச்சான். இயேசு உணர்வை கொடுத்தார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோவான் 3:21 கர்த்தர் சொல்லுகிறார், சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்கிறதென்று வெளியாகும்படி ஒளியிடத்திற்கு வருகிறான். அப்ப ஆவியானவருக்கு இடம் கொடுப்பது நம்முடைய ரட்சிப்பு பூரணம் அடைய ரொம்ப உதவியா இருக்கும். இன்னும் யோவான் 5வது அதிகாரத்துல கர்த்தர் சொல்றாரு, அப்படி இருந்தும் உங்களுக்கு, யோவான் 5:40-43 வரை, அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை. நான் மனுஷரால் மகிமை ஏற்றுக்கொள்ளுகிறதும் இல்லை. உங்களில் தேவ அன்பு இல்லை என்று உங்களை அறிந்திருக்கிறேன். நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவன் தன் சுய நாமத்தினாலே வந்தால் அவனை ஏற்றுக்கொள்ளு. எவ்வளவு ஆண்டவர் பேசுறாரு பாருங்க. நான் சுயமா வரல, என்னை பிதா அனுப்பி இருக்கிறார், அவருடைய நாமத்தினால வந்திருக்கிறேன், அதனால நீங்க என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளல. உலகத்திட்ட பேசுறாரு, ஜனங்க இடத்துல பேசுறாரு, ஏற்றுக்கொள்ளாத அவிசுவாசி இடத்துல பேசுறாரு. ஒருத்தன் நான் தான் அவன், நான் பெரியவன், நான் தான் எல்லாம் செய்யறேன், என்னை இயக்குவது இன்னொரு சக்தி இல்ல, நான் நினைக்கிறத சொந்தத்தில் எடுத்து பேசுறேன்னு பிசாசு வந்து நின்னா அவனை நீங்க என்ன பண்றீங்க, ஏற்றுக்கொள்றீங்க. ஏன்னா கடைசி காலத்துல யூதர்கள் அந்தி கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்கள். உபத்திரவ காலத்தின் தொடக்கத்துல யூதர்கள் அந்தி கிறிஸ்துவ இவர்தான் நம்மை ரட்சிப்பார் என்று ஏற்றுக்கொள்ளுவார்கள். ஆனா அவருடைய செய்கைகள் போக போக அவர்கள் புரிந்து கொள்ளுகிறதுனால தான் கடைசியில இயேசுவை பார்த்து துக்கித்து புலம்புவார்கள். ஐயோ, கவனிக்கிறீங்களா? ஒரு மனுஷன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாம இருந்தா அவன் ஏற்கனவே யாரையோ ஒருத்தனை ஏற்றுக்கொண்டாயிற்று என்று அர்த்தம். அவனுக்குள்ள இருள் வந்துவிட்டது என்று அர்த்தம். நீங்க சிலரிடத்துல எல்லாம் சுவிசேஷத்தையும் கர்த்தரை பத்தி பேசுனா அவங்க பிடிச்ச புடியிலே நிப்பாங்க. பார்த்திருக்கிறீங்களா? அவங்க மனசுல ஏற்கனவே ஏதோ ஒண்ணுக்கு இடம் கொடுத்துட்டாங்க. ஆனால் கடைசி காலத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் அப்படிப்பட்ட மனிதர்களையும் உணர்வடைய செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். யோவான் 5:44 சொல்லுது, தேவனாலே மாத்திரம் வருகிற மகிமையை தேடாமல் ஒருவரால் ஒருவர் மகிமையை ஏற்றுக்கொள்ளுகிற நீங்கள் எப்படி விசுவாசிப்பீங்க? ஏன் தெரியுமா இந்த ஜனம் இயேசுவை விசுவாசிக்கலன்னு கர்த்தர் சொல்றாரு? நீங்க மனுஷன் புகழணும்னு நினைக்கிறீங்க, மனுஷரால் உண்டாகிற மகிமையை ஏற்றுக்கொள்றீங்க. என்ன கர்த்தர் மகிமைப்படுத்தணும், மகிமை அடைய செய்யணும், ஆண்டுடைய நாம மகிமைப்படணும், தேவன் என்னை நீதிமான் என்றும் பரிசுத்தவான் என்றும் கனப்படுத்தணும் நீங்க நம்பல, விரும்பல. உலகம் என்ன சொல்லணும்? இவர் பரிசுத்தவான். உலகம் சொல்லணும் இவர் நல்லவர், உலகம் சொல்லணும் இவர் வல்லவர். அதை நீங்க நம்புறதுனால, அதை நீங்க நாடுறதுனால என்னை ஏற்றுக்கொள்ளல. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, பெரிய பெரிய பதவிகளிலும் பெரிய பெரிய உயர்ந்த ஸ்தானங்களில் இருக்கிற ஜனங்களிடத்துல ஈஸியா சுவிசேஷத்தை சொல்ல முடியாது.
அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? 4 பேர் அவங்க போனா கும்பிடணும், 4 பேர் சொல்லணும் இவர் பாரு நல்லா பண்றாருன்னு சொல்லணும். அவங்களுக்கு அது போதும். தேவனை பற்றி அறிவே இல்லை, அது அவங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. அவர்கள் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியல. அப்படிப்பட்டவர்களை இந்த கடைசி காலத்துல பரிசுத்த ஆவியானவர் உணர்வடைய செய்கிறார். கரம் உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்கள். நீங்க வீட்டுல போய் யோவான் 8வது அதிகாரம் 42லிருந்து 47 வரைக்கும் வாசிச்சு பாருங்க. அதுல ஒரு வசனத்தை மட்டும் வாசிக்கிறேன். 46வது வசனம், என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? நான் சத்தியத்தை சொல்லியிருக்க நீங்கள் என்னை விசுவாசிக்கவில்லை, விசுவாசிக்கவில்லை. அதுக்கு முந்தின வசனங்களை சொல்லுவார் பிசாசை குறித்து. அவன் சொந்தத்துல எடுத்து பேசுறான், அவன் பொய் பேசுறவனா இருக்கிறான். நான் சத்தியத்தை பேசுறேன், என்ன நீங்க விசுவாசிக்கல, விசுவாசிக்கல. இன்னும் யோவான் 8வது அதிகாரம், இதெல்லாம் நீங்க வீட்டுல போய் படிச்சு பாருங்க. 23, 24, அது முக்கியமான வசனங்கிறதுனால நான் வாசிச்சு விட்டுறேன். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் தாழ்விலிருந்து உண்டானவர்கள், நான் உயர்விலிருந்து, நீங்கள் இந்த உலகத்திலிருந்து, நான் இந்த உலகத்திலிருந்து உண்டானவன் அல்ல. ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களில் சாவீர்கள். ஆண்டவர் விசுவாசிக்கல அவங்க. உங்க பாவத்திலே சாவ நீ அப்படின்னா ஆதாம் மூலமாய் வந்த பாவத்திலே நீ செத்து போற. உனக்கு ஒரு மீட்பை வழங்கும்படி நான் வந்திருக்கிறேன். உலகத்திலிருந்து உண்டானவன் அல்ல நான், பூமியிலிருந்து உண்டானவன் அல்ல நான், தாழ்விடங்களிலிருந்து உண்டானவன் அல்ல நான். நான் உயர்வான ஸ்தலத்திலிருந்து உன்னதத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறேன். வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பம் நானே. அந்த நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். இதை பல முறை கர்த்தர் விளக்கினார். ஆனா அவிசுவாசிகள் விசுவாசியாதவர்களை குறித்து கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்த பாவத்திலேயே சாக போறீங்க. பாவத்தின் சம்பளம் என்னது? மரணம். நீ செஞ்ச பாவத்தின் சம்பளத்தை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், நீ என்ன நம்புனா போதும். அந்த உணர்வு இன்னைக்கு வரல நிறைய பேருக்கு. பரிசுத்தாவியானவருக்கு இடம் கொடுக்கல. இல்ல எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு ஒரு பாரம் வரட்டும் நம்முடைய தேசத்தின் மேல, நம்முடைய மக்கள் மேல. அவர்கள் அறியாமல் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு அப்படிப்பட்ட ஜனங்களை பார்த்து தான் சொல்றார், பிதாவை இவர்களுக்கு தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாம பாவம் செஞ்சுட்டே இருக்கிறாங்க, பாவம் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. எவ்வளவோ வார்த்தைகள் அவங்க கூட இருக்கும்போது நான் பேசினேன், என்னை வெளிப்படுத்தினேன், அறியாம பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
அல்லேலூயா. யோவான் 15வது அதிகாரம் அவருடைய 22 வாசிக்கிறேன். நான் வந்து அவர்களிடத்தில் பேசாதிருந்தேனானால் அவர்களுக்கு பாவம். இந்த வசனம் ரொம்ப முக்கியம் பாருங்க, கவனிங்க, எல்லாரும் எடுங்க. யோவான் 15:22, நான் வந்து அவர்களிடத்தில் பேசாதிருந்தேனானால் அவர்களுக்கு என்ன இராது? பாவம் இராது. இப்பொழுதோ தங்கள் பாவத்தை குறித்து போக்கு சொல்ல அவர்களுக்கு இடமில்லை. எவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தை. நான் இந்த பூமிக்கு வந்து அவர்களிடத்துல பேசாம இருந்தேன்னா உண்மையில அவங்களுக்கு பாவம் இல்லை, ஏன்னா தெரியாது. இப்ப இயேசு என்றால் யாருன்னு உலகத்துக்கு தெரியுது. இயேசு பாவத்தை சுமந்தவர் என்று உலகத்துக்கு தெரியுது. வேத வசனம் மாத்திரம்தான் சொல்லுது, ஒரு பிறந்த ஒரு மனுஷன் எந்த மனுஷனா இருந்தாலும் அவன் பாவி என்று உணர்த்துகிறது இந்த வேத வசனம் தான். சிலர் போதிக்கிறாங்க, சின்ன பிள்ளைங்க வர்றாங்க, அவங்களுக்குள்ள பாவம் இல்லை. இல்ல, பைபிள் சொல்லுகிறது தாயின் வயிற்றில் உருவாகும் போதே துர்க்குணத்தில் உருவாகிறோம். ஏன்னா ஆதாமுடைய ரத்தம் இருக்கிறது. ஆண்டவர் சொல்றார், நான் உங்ககிட்ட இதெல்லாம் வந்து பேசலைன்னா உங்ககிட்ட பாவம் இருக்காது. ஆனா இப்போ உங்க பாவத்தை குறித்து போக்கு சொல்ல உங்களுக்கு இடம் இல்லை. நீங்க என்ன நம்பல, நீங்க என்ன விசுவாசிக்கல, நீங்க என்ன ஏற்றுக்கொள்ளல. வேத வசனம் சொல்லுகிறது, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் எத்தனை பேர்களா இருந்தாலும் அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படிக்கு அதிகாரம் கொடுக்கிறார். அப்ப விசுவாசிக்கிறது, ஆண்டவரை தேடுறது எவ்வளவு முக்கியம் பாருங்க. இதை கொடுக்கிறதே பரிசுத்த ஆவியானவர் தான். அதுக்கு தான் கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நம்ம கிரியை இல்லைங்க, நம்முடைய திறமை இல்லைங்க, நம்முடைய பிரயாசம் இல்லை. இன்னைக்கு இங்க உட்கார்ந்து இருக்கிறோம்னா, இந்த சுவிசேஷ வசனத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்னா, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஒரு உணர்வை தந்ததுனால. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். 24வது வசனம், 23வது வசனம், என்னை பகைக்கிறவன் என் பிதாவையும் பகைக்கிறான். வேறொருவரும் செய்யாத கிரியைகளை நான் அவர்களுக்குள்ளே செய்யாதிருந்தேன் ஆனால் அவர்களுக்கு என்ன இராது? பாவம் இராது. அதை பத்தியே பேசுற, பாவத்தை பத்தியே பேசுறாரு பாத்தீங்களா இயேசு. இப்பொழுது அவர்கள் என்னையும் என் பிதாவையும் கண்டும் பகை, என்னையும் பார்த்திருக்கிறாங்க, என்ன பார்த்தவன் பிதாவையும் பார்த்திருக்கிறாங்க. எங்க ரெண்டு பேரையும் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? பகைத்திருக்கிறார்கள், பாவம் செய்திருக்கிறார்கள். யோவான் 15:25 சொல்லுகிறது, முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைத்தார்கள் என்று அவருடைய வேதத்தில் எழுதியிருக்கிற வாக்கியம் நிறைவேறும்படிக்கு இப்படி ஆயிற்று. அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சொல்லுங்கள், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.
எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் இருக்கிற கொடுமையான பாவம் இயேசுவை விசுவாசியாமல் இருப்பது. உண்மையா ஒரு மனுஷன் இயேசுவை அறிந்து விசுவாசித்து ஆண்டவருடைய பாதத்துல வந்தா அவனால பாவம் செய்வது கடினம். ஏன்னா உண்மையாய் ரட்சிக்கப்பட்டவன், ஆவியினால நிரப்பப்பட்ட மனுஷன் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பாடு மரணங்களை தியானிப்பான், கர்த்தருடைய இரத்தத்தை தியானிப்பான். நான் ஒரு பாவம் செஞ்சதுக்கு அவர் அவருடைய உயிரே கொடுத்திருக்கிறார், அதை தியானிப்பான். ஈஸியா திரும்ப அவனால பாவத்துல விழ முடியாது. கிருபை அவனை சூழ்ந்து கொள்ளும். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு நாளும் எது சரி எது தவறு என்று உணர்த்தி கொண்டிருப்பது யார் தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. நமக்கும் உணர்த்துறார். வழி இது, இதுல நட, இதை செய், இதை செய்யாத, நீ போகிறது சரியில்லை. ஆவியானவர். பைபிள் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் உள்ள அந்த ஆவியானவரை பெற்றிருக்கிறதுனால வேறு ஒருவர் வந்து உங்களுக்கு போதிக்க வேண்டிய அவசியமில்லை. அவர் சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மை நடத்துவார். இது ஏதோ ஒரு வல்லமையினால செய்ய முடியாது, ஒரு ஆளால தான் செய்ய முடியும். இப்ப நம்புறீங்களா? பரிசுத்த ஆவியானவர் ஆள் தத்துவம் உடையவர். அவர் என்னை நடத்துகிறார், எனக்கு போதிக்கிறார், என்னோடு பேசுகிறார். அல்லேலூயா. 1 தீமோத்தேயு 1:13 பவுலுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம் பாருங்க. 1 தீமோத்தேயு 1:13 முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினால் அப்படி செய்தபடியால் என்ன பண்ணுனேன்? இரக்கம் பண்ணப்பட்டேன். எவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தை. எத்தனை பேருக்கு புரியுது? முன்னால நான் தூஷிக்கிறவனா இருந்தேன், துன்பப்படுத்துறவனா இருந்தேன், கொடுமை செய்கிறவனா இருந்தேன். அப்படி இருந்த போதும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினால் அப்படி செய்தேன். அதனால நான் இரக்கம் பண்ணப்பட்டு இரக்கம் பெற்றேன். முன்னால கோபக்காரனா இருந்தேன், தண்ணி அடிச்சேன், வேற என்ன சொல்லலாம், எவ்வளவோ பாவம் செஞ்சேன் அப்படி நீங்க சொல்லலாம். அதெல்லாம் நான் அறியாமையின் காலத்துல செஞ்சேன். ஆனா இப்போ இயேசு அறிந்து கொண்டிருக்கிறேன். அதனால நான் என்ன பண்ணிட்டேன்? இரக்கம் பெற்றிருக்கிறேன். என் பழைய பாவங்கள் எல்லாம் என்ன ஆயிருச்சுன்னா எரை செய்யப்பட்டது, அது மாற்றப்பட்டது. வேதம் சொல்லுகிற ஒரு மனுஷனுடைய பாவத்தை கர்த்தர் மன்னிச்சிட்டாருன்னா அதை நினைவுல கூட வைக்க மாட்டார். எவ்வளவு ஒரு அற்புதமான தேவன் பாருங்க. எவ்வளவு ஒரு அற்புதமான சுவிசேஷம், நல்ல செய்தி பாருங்க. மனுக்குலத்துக்கு இருக்கிற நல்ல செய்தி என்ன தெரியுமா? டேய், நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டா, உண்மையாய் வந்தால், விசுவாசித்தா, நீ இந்த நிமிஷம் வரையிலும் செஞ்ச உன் அக்கிரமம் என்ன பண்ணப்படும்? மன்னிக்கப்படும். இது எவ்வளவு பெரிய நல்ல செய்தி. இந்த நல்ல செய்தி இன்னைக்கு எந்த ஒரு மனுஷன் புறக்கணிக்கிறானோ அவன்தான் பெரிய பாவி.
சிலுவை கள்ளன் அவன் ஏதோ தப்பு பண்ணிட்டு தான் வந்தான். அவன் சொல்றான், நாம செஞ்ச தப்புக்கு தண்டிக்கப்படுகிறோம், இவரோ ஒரு அநீதியும் செய்யவில்லை என்று சொல்லி அவன் ஜெபம் பண்றான். இயேசுவே, உம்முடைய ராஜ்யத்தில் என்னை நினைத்தருளும். பாவி என்கிறத உணர்றான், இயேசுவை விசுவாசிக்கிறான், இயேசுவுக்கு ஒரு ராஜ்யம் உண்டு, அவர் ராஜா என்று நம்புகிறான், கன்ஃபஸ் பண்றான். அந்த இமீடியட் அவனுக்கு அந்த ரட்சிப்பு தெரியுமா? அவன் தான் இருக்கிறதுலையே, உண்மையே சொல்றேன், அவன் தான் இருக்கிறதுலையே, இதுவரை நம்ம படிக்கிறதுலையே ரொம்ப கிருபை பெற்றவன். சாகிறதுக்கு ஜஸ்ட் முன்னால ரட்சிக்கப்பட்டான். எந்த மனிதனையும் ரட்சிக்க இயேசுவுக்கு வலிமை இருக்கிறது. எந்த பாவத்தை மன்னிக்க இயேசுவுக்கு வலிமை இருக்கிறது. ஆனால் இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் விசுவாசியாமல் இருக்கிற பாவத்தை எந்த நபராலையும் மன்னிக்க முடியாது. தான் பரிசுத்தாவியானவர் இன்றைக்கு இடைப்பட்டு கொண்டே இருக்கிறார், உணர்த்தி கொண்டே இருக்கிறார். உலகத்திற்கு பாவத்தை குறித்து உணர்த்தி கொண்டே இருக்கிறார். நீ ஏற்றுக்கொண்டால் ரட்சிக்கப்படுவாய். அல்லேலூயா சொல்லுங்கள். அல்லேலூயா. நம்ம எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாம். கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எபிரேயர் 10வது அதிகாரம் 21வது வசனம் சொல்லுகிறது, மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தை தள்ளுகிறவன் இரக்கம் பெறாமல் 2-3 சாட்சிகள் வாக்கினாலே சாகிறானே, தேவனுடைய குமாரனை காலின் கீழே மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாயிருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். ஹல்லேலூயா. Thank you, Jesus. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும். அப்படி இரண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், ஆவியே ஆவியே, மழையாக பொழியும் ஆவியே ஆவியே ஆவியே, மழையாக பொழியும். யுத்தங்கள் செய்பவரே, யோர்தானை பிளந்தவரே, யுத்தங்கள் செய்பவரே. எல்லாரும் பாடுவோம். யோர்தானை அப்படி இரண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுவோம். பெருமழையாய் பிரவேசித்த, பெருமழையாய் பிரவேசித்த உள்ளங்கை மேகமே, உள்ளங்கை. இப்ப கரங்களை உயர்த்தி ஆவியே, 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 மழையாக பொழியும் ஆவியே, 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 எங்களை நிரப்பும் ஆவியானவரே, உம்முடைய வல்லமையினால் நிரப்பும் ஆண்டவரே, உணர்வடைய செய்கிறவரே, உயிர் மீட்சி ஆவியே, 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 ஆவியே. நல்ல கைகளை தட்டி கர்த்தருடைய ஆவியானவரை மகிமைப்படுத்துவோம். அவர் நம்மை ரட்சித்தார். ரட்சிப்புக்கேற்ற வசனங்களை கேட்கும் போது நமக்கு உணர்வை தந்தாரே, நன்றி சொல்லுவோம். பாவத்தை குறித்து உணர்வடைய செய்தாரே கர்த்தருடைய ஆவியானவரை நல்ல கையை தட்டி மனதார மகிமைப்படுத்துவோம். இயேசுவை உயர்த்துவோம், ஆராதிப்போம். அல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனே, நீர் சொன்ன வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம், நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்களும் உம்மை விசுவாசியாமல் எங்கோ இருந்தோம், தூரமா இருந்தோம். கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு உணர்வை தந்து வழியை சரியாய் காண்பித்து இன்றைக்கு உம்முடைய வசனங்களை தியானிக்கிற கிருபைகளை தந்திருக்கிறீர். அதற்காய் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். இந்த சத்திய வசனங்களை நாங்க வெளியில போய் ஜனங்களுக்கு அறிவிக்கணும் ஆண்டவரே. ஏன்னா எங்கள் ஜனங்கள் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள், கர்த்தருடைய இரத்தத்தை காலினால் மிதித்துக் கொண்டிருக்கிறார்கள், இந்த கிருபையை நிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இயேசுவா, ரட்சிப்பா, பரலோகமா, பாவமா நிந்திக்கிறார்கள் ஆண்டவரே. எங்கள் ஜனங்களுக்குள்ள ஒரு உணர்வை கட்டளையிடும், நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.